என்ன பண்ணணும்னு யோசிங்க. அன்னைக்கு வீட்டுல இருந்து ஒரு பொம்பளை ஓட்டு கேட்க போக கூடாது. அது எப்படி கேவலப்படுத்துங்க. அன்னைக்கு மருமக்கமாரு அசிங்கப்படுத்துங்க. தானா போக மாட்டாளுவ. எப்படி? ஆஹ் அதான் அவ்வளவு வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியுமே. எல்லா அவளும் எப்படி வந்தா நமக்கு தெரியாது. அதெல்லாம் தூசி தட்டி எழுப்புங்க, போட்டு பப்ளிக்ல போட்டு தாக்குங்க. அடுத்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரமாட்டாளுவ. டேய், நான் பெத்த மவனே, எனக்கு இந்த யோசனை வராம போயிட்டடா. எல்லா யோசனையும் எனக்கு தான் வரும். தமிழ், செம்பகவல்லி, அந்த மீனா, அந்த மீனா குட்டி, அப்புறம் அவ தேன்மொழி, ஆஹ் ஆதிரா, அவ கதை எல்லாத்தையும் வெளியில விடுங்க. அந்த வீட்டு ஆம்பளைங்க ஒருத்தனும் வெளியில லாந்த முடியாது. அவமானப்பட்டு தலை குனிஞ்சிருவானுங்க. அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்புவானுவ. இல்ல அவ்வளவுதான் வருவாளுவலா, பயப்பட மாட்டாளுவ. அதுதான் நமக்கு வேணும். சூப்பர் ஐடியாடா. டேய், இதை நம்மளா பண்ணுனா வேற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடாது. எல்லாமே நேர்ல நின்னப்ப மோதணும். அதான் உங்க மோகன் கட்டுறதுக்கு முன்னாடி ஒருத்தன் கட்டி இருந்தானே, அந்த கர்மாந்தத்தெல்லாம் ஏன்டா சொல்லிக்கிட்டு அவனையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொடுங்க. நாலு நல்ல எலும்பு போட்டா வருவான். நமக்கு அவசரத்துக்கு உதவும். உங்க மவனை கேவலப்படுத்தின மாதிரியும் ஆயிரும். அவனை போய் என் புள்ள சொல்லிட்டு சும்மா கிடடா. அவனெல்லாம் அப்படிதான்ப்பா அசிங்கப்படுத்தணும். பெருசா தியாகம் பண்ணதான் போய் வாழ்ந்துட்டு இருக்கால, அசிங்கப்படுத்துங்க. அந்த தமிழ் அந்த தினேசியும் வச்சு அவமானப்படுத்துங்க. இப்படி ஒருத்திய கூட விடாம வச்சு அசிங்கப்படுத்துங்க. தானா நம்ம ஜெயிச்சிடலாம். சரி, அந்த ரோகிணி டிஎஸ்பி வந்தாலும் என்ன, பணத்தை கொடுத்துருக்கு. அவ அப்பனுக்கு ஆபரேஷன் வந்துட்டு இருக்கு. சொன்ன எல்லாம் செய்துன்னு இருக்கா. அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆஹ் அவன் எங்க இந்த ஊருக்கு பிரச்சாரத்துக்கு வரணும், அங்க நம்ம முதல்ல போகணும். அப்பதான் நம்மளுக்கு ஓட்டு கிடைக்கும். புரியுதா? எல்லாம் புரியுதுடா. நீ கில்லாடி தெரிஞ்சுதானே இந்த தேர்தல் காலத்துல உன்னை இறக்கியிருக்கேன். கவனமா இருங்க, மெத்தனமா இருந்துடாதீங்க. மெத்தனமா இருந்தோம் தொழில துண்டை போட வேண்டியதான். புரியுதா? எனக்கு பொம்பளை மனசுல இடம் பிடிக்கணும். புடிச்சிட்டு வரேன். உங்க பொண்டாட்டி என்கிட்ட சவால் விட்டுருக்கு. நான் மட்டும் இந்த சவாலை ஜெயிச்சுட்டேன், அன்னைக்கு உங்க காலில் விழுவா. அதை மறந்துடாதீங்க. எதுக்குடா தேவையில்லாம அவளை நம்ம மனசுல இடம் பிடிச்சுக்கிட்டு? அது எதுக்குடா சல்லி பிசாக்கு புரோஜனம் இருக்காடா? சவால் வந்தா இந்த விக்ரம் ஜெயிப்பான். பொம்பளை மனசுல இடம் பிடிக்க முடியாதாம புடிச்சு காட்டுறேன். யார்டா? ஆஹ் சொல்றேன், தேடிதான் போய்கிட்டு இருக்கேன். ஆஹ் என்ஜாய்டா. ஐயோ சும்மா இருங்கப்பா, இது புச முட்டின வேலை. ஆஹ் இருந்தாலும் சவாலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த வேலை விஷயமா போறேன். சரி வாரேன். பழைய கில்லாடி தான் ஐயா நான் பெத்தது.
அண்ணி, அண்ணி, ஆ வா தமிழே. இங்கதான் இருக்கீங்களா? ஆமாமா, இரு வரேன் வரேன் வரேன். வா தமிழே. என்னண்ணே அண்ணனெல்லாம் காணோம்? ஆ இப்பதான் பிள்ளைகளை கூட்டிட்டு வெளியில போனாவ. ஐயோ, அவங்களெல்லாம் கூட்டிட்டு வெளியில போயிட்டாவளோ? ஆமா, பிள்ளைங்களை கூட்டு போலான்னு தான் வந்தேன். அவ செம்மமணி இங்க நிக்கல, அவளை கூட்டு போலான்னு வந்தேன். இங்க நிக்கட்டுமே, ஸ்கூல் தான் லீவ் விட்டாச்சுல்ல, அங்க நிக்கட்டும். அத்தை பார்க்கணும் நாங்க. அத்தை தானே பார்க்கணும், நான் பிற கூட்டிட்டு வரேன். லீவ் முடிய வரைக்கும் இங்க இருக்கட்டுமே. சரிங்க அண்ணி. திருப்பி திருப்பி போன் அடிச்சானால? இப்பதான் என் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தேன். என்ன சொன்னானுவ? அத்தை இன்னும் ரெண்டு நாள் லீவ் விட்டுரும், நாங்க வாரோம்னு சொல்லியிருக்கானுவ. நீ டென்ஷன் எடுக்காத, நான் போய் கூட்டு வந்துருவேன். நானும் உங்க அண்ணனும் கூட போவோம், அப்படி நாங்க கூட்டு வந்துடுறேன்.
சரிங்க அண்ணி. உங்க தம்பிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருங்க, அவன் தனியா போயிடாம. இல்ல இல்ல, அவன்கிட்ட முதல்ல சொல்லிட்டேன், இந்த திருப்பு நான் கூட போறேன்னு. ம் சரிங்க அண்ணி. அதான் சரி கூட்டு போலான்னு பார்த்தேன். சரி அண்ணி, அவன் இங்கே நிக்கட்டும். சரி இரு, சாப்பிட்டு போயா. இல்ல அண்ணி, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன். அங்க எல்லாரும் ஒண்ணா சாப்பிட்டு பழகிட்டோம்ல. அது சரிதான், வந்ததை சாப்பிட மாட்டியா? அவன் என் தம்பி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கவ. அங்க வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. சரி, அம்மா போய் பாத்தியா? இல்ல, இப்ப அங்கதான் போறேன். அங்கதான் போறியா? இரு, கொஞ்ச நேரம் தோசை மாவு இருக்கு, கொண்டு போயிரு. அண்ணி, நானும் அரைச்சு கொண்டு வந்திருக்கேன். நீ அரைச்சு கொண்டு வந்துட்டியா? ஆமா, எப்பவும் அம்மா பார்க்கும் போதே இட்லி மாவு எல்லாம் அரைச்சு கொண்டு போயிருவேன். அத்தை ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஆகும்ல. ஆ சரி சரி. அப்படின்னா நம்ம தோட்டத்துல மாங்காய் தேங்காய்லாம் இருக்கு, நான் கொஞ்சம் அள்ளித்தரேன், கொண்டுட்டு போறியா? அம்மாக்கு இருக்குது, உங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போ. ஐயா நீ எங்களை தோட்டம் பெருசுன்னு தெரியல, குமார் வேணும் வேண்டதை எடுத்து கொண்டு போட்டிருக்காவ. நானே உங்களுக்கு அள்ளிட்டு வரலான்னு பார்த்தேன். வேண்டாம் வேண்டாம், இங்கேயும் ஏகப்பட்டது கிடக்குது. நான் உங்க வீட்டுக்கு தான் அள்ளிட்டு வரேன்னு நினைச்சேன். இல்ல நீ அங்கேயும் ஏகப்பட்டது கிடக்குது. சரி பாத்துப்போ, அவ்வளவு வாணி கூட்டு வந்திருக்கலாம்ல. ஹோட்டலுக்கு போயிட்டு டயர்டா இருக்குனாவ, அதான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, அதான் நான் வந்துட்டேன். சரி பிள்ளை, உட்காந்து தண்ணியாவது குடிச்சிட்டு போ. ம் சரிங்க அண்ணி. அன்னைக்கு பயந்தமா தான் இன்னைக்கு பயந்துக்கிட்டு ஓரமாவே நிப்பா. இந்த ஊர்ல நாத்தனார் மாதிரி நான் கிடையாது, உனக்கு தெரியாது? ஐயா நீ அப்பெல்லாம் இல்ல நீ, அது ஒரு மரியாதை. மரியாதைலாம் மனசுல இருந்தா போதும். நானும் உன்னை மாதிரி ஒரு வீட்டுக்கு வாழ அந்த மருமக தான், புரியுதா? சரிங்க அண்ணி. சரி இரு, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி. ஐயோ ஐயோ, அம்மா, என்ன சபகமல்லி? அம்மா, நம்ம வீட்டுக்கு வரலாம் என்னமே இல்ல, இங்கே உங்களுக்கு பிடிச்சு போச்சு. ஆமா, அத்தைங்க நல்லா பாப்பாங்கல்ல? நல்லா பாப்பாங்களா? ஆமாம்மா, சோறு கூட வாயில தான் உருட்டி விடுவாங்க. சரி சரி, அத்தைக்கு ரொம்ப தொந்தரவுலாம் கொடுக்க கூடாது என்ன? ம்ஹும். இப்பதான் மாமா எங்களால வெளியில கூட்டு போயிட்டு வராங்க. ஆ மீனால எங்க? அவ மாமா கூட நிக்கா. ஆ அப்படியா? சரி, வீட்டுக்கு வரியா என்ன? இல்லம்மா, இப்ப ஸ்கூல் லீவு தானே, கொஞ்சம் கழிச்சே வாரேன். பாரு, நம்ம வீட்டுக்கு வரணும்னு எண்ணமே இல்ல. அத்தை இங்க நல்லா பாத்துக்கிடுவாங்க. சரி சரி, அத்தை வீட்டுல இருந்துக்க. ம் சரிங்கம்மா. மீனாவே கொஞ்சம் கண்ணு கத்துமா பாரு. ஆ சரிங்கம்மா. அம்மா, இங்க karate class, music class, dance class எல்லா கிளாஸ்க்கும் போறோமா. ம் அப்படியா? ஆமா, அத்தையும் மாமாவும் தான் கூட்டிட்டு போவாங்க. மியூசிக், டான்ஸ் எல்லாமா. பரவாயில்லையப்பா. அதான் எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருத்தருப்ப ஒவ்வொரு கிளாஸ்க்கு போயிருவோம். அப்ப நல்ல நேரம் போகுது. ஆமாம்மா. அம்மா, அன்னைக்குலயும் தமிழ் மொழி என்ன பண்றாங்க? அவங்களும் டான்ஸ் கிளாஸ் போய்கிட்டு தான் இருக்காங்க. ம் சரிங்கம்மா, கேட்டதை சொல்லிருங்க. அடேங்கப்பா. சரி, அம்மா கிளம்புறேன். அண்ணே கிளம்புறேனே. இரு தமிழே, வாரேன். அப்பா, நீங்களா? நீங்க எப்படி வந்தீங்க?
நீ வந்தியா? சரி, அக்கா வீட்டுல நீ மட்டும் தான் இருப்ப நினைச்சு பின்னாடியே வந்தேன்.
ஓட விட்டு அடிச்சு போடுவேன். கேட்டீங்களா?
கள்ளி, அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ என்கிட்ட சொல்லி சொல்லிட்டு வரும்போதே எனக்கு தெரியும். எங்க நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வந்துருங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
அண்ணி என்ன என் தம்பி வந்துட்டானா?
அக்கா
தெரியுமே, நீ வந்தாலே உன் வேலைய ஆரம்பிச்சிருவேன்னு தெரியும்.
பாரு, போட்டு கொடுத்துடல. அக்கா அப்படிலாம் இல்லக்கா, அவ போய் சொல்லுதா.
யாரு? தமிழ் போய் சொன்னா.
அப்போ கூட வந்து தம்பி சொன்னா நீ நம்ப மாட்ட.
நம்ப மாட்டேன்டா, தமிழ் சொல்லிட்டு நான் நம்புவேன்.
கள்ளி, எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருப்பா. போடி, எங்க அக்கா என்ன விட உன் உன்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கா. சின்ன பிள்ளைல என்ன எப்படி தூக்கி வச்சு கொஞ்சம் தெரியுமா?
அண்ணி, உங்க தம்பிய தூக்கி வச்சு கொஞ்சணுமா? கொஞ்சிட்டா போச்சுடி.
இல்லக்கா, சின்ன பிள்ளைல என்ன தூக்கி வச்சு கொஞ்சம். இவ வந்ததுக்கு அப்புறம் எங்க என்ன நீ தேடுத?
எப்படி போட்டு கொடுக்கா பத்தியலா?
சரிக்கா, பிள்ளையும் மாமா எங்க?
நான் வீட்டுக்குள்ள தான் இருக்காவ. என்னங்க, இந்த தம்பி வந்திருக்கான். இங்க பாரு, உன் மருமவ எப்ப மாமா வருவான்னு கேட்டுட்டே இருந்தா. ஐயோ, நான் அவளையே மறந்துட்டேன். எங்க அவள? உள்ள கோத்த இருக்கா. மாமிங்க வந்து பார்க்கலையா?
நேத்து நைட்டு தானே வந்தேன்.
காலையில வரலையா?
பாப்பா அனனியா, பாப்பா அனனியா.
நல்லா கோத்துல இருக்கா. நீ காலையில ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல அவளுக்கு.
தமிழ் வாரேன்னா சரி அவதான் பார்க்க போறாளேன்னு நினைச்சேன்.
அவளுக்கு நீ வந்தே ஆகணும். காலையில சொன்னேன் எட்டி பார்த்துட்டு வாங்கன்னு, இவதான் வரல.
அக்கா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டுக்காக்கா.
இல்லன்னா தெரியவே தெரியாது பத்தி எனக்கு. எங்க தமிழ பத்தி எங்களுக்கு தெரியும்டா. அவ கொணவதிடா. அவ கொணவதியா இருக்க போய்தான் நீயும் நானும் இன்னைக்கு இவ்வளவு அனுநியமா இருக்கோம். அவ நினைச்சுதான் வச்சுக்க, நீ யாரோ நான் யாரோ தான். அவ அப்படி இருக்க போய்தான் நீயும் நானும் அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இன்ன வரைக்கும் இருக்கோம். அவளை மட்டும் நீ குறை சொன்ன
அல்ல ஆளுக்கா, தம்பி சொன்னா நம்பவே மாட்டியா?
ஓட விட்டு அடிச்சிருவேன் பாத்துக்க.
அம்மாவும் இவ்வளவு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, நீயும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடு. அதை என்ன மதிக்கவே மாட்டேங்க.
அட போவி, வீட்டுக்கு வாங்க. நான் உங்களை மதிக்கவே இல்லையோ?
அக்கா என்ன மிரட்டுறா?
இவன் சேட்டை குறையவே இல்லையே. எப்படி தமிழிச்சு சமாளிக்க?
அக்கா சிரிக்கா அக்கா.
இப்படியே ரெண்டு லவ் பண்ணிட்டு இருங்க. நான் போய் சாப்பிட ரெடி பண்றேன்.
அக்கா ஆப்பம் பண்ணிருக்கா.
சரிடா. அண்ணி இருங்க, நான் தேங்காய் பால் எடுக்கிறேன். வேண்டாம், நான் அங்கிட்ட உட்காந்து பேசிட்டு இரு. அங்கே ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க, இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, நான் வாரேன்.
ஆமாக்கா.
ஏலே
இவ என் உசுருக்கா, என் உசுரு,
போதும் போதும்.
என் செல்ல பொண்டாட்டி.
நானே வாரா பாரு. மாமா
வாடா வாடா.
நாளுக்கு நாள் நல்லா வளர்ந்துகிட்டே போறல அண்ணி. ஆ என்ன தமிழே, நம்ம அண்ணனி அழகாயிட்டே போறல. ஐயோ அத்தை போங்க. படிக்கிறது என்னமோ பத்தாம் கிளாஸ் தான். ஆளை பாரு எப்படி இருக்கானே.
ஐயோ அக்கா, கண்ணை போடாதக்கா, நம்ம வீட்டு புள்ள அழகா இருக்கா, விடு.
டேய், ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாடா. அம்மா, நீ எதுக்கு அத்தை வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிற? வாரேன் அத்தை, அங்க நிறைய பேர் இருக்காங்களா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்டி ஒரு மாதிரியா இருக்கு? ஆளோட தான் இருந்து பழகணும். பாரு செம்பகவல்லி பாருங்க வந்து இருக்கால, அது மாதிரி நாங்க போக வேண்டாமா? ஆமாமா, அதான் செம்பகவல்லி இங்க இருக்கால, அவ கூட விளையாண்டுட்டு இருக்கல. பரவ என்னம்மா?
ஆகா, என் அக்கா பொண்ணு என்ன அழகா இருக்கா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கோ?
பின்ன இருக்காதா?
சரிதான்.
என் கண்ணே பற்றும் போல இருக்குதே.
ஐயோ ஐயோ, தமிழ் என்ன அந்த ஜூஸ் குடி. ஆ சரிங்க அண்ணி.
ஏக்கா இந்த லீவ் விட்டாச்சு, நான் திருப்பி திருப்பி பண்ணி கூட போறேன்.
நானும் வரேன்டா, பிள்ளைகளை பார்க்க ஆசையா இருக்குடா. சரிங்க, அண்ணியும் கூட்டிட்டு போங்க.
ஏக்கா அவன் இங்க தானே வருவானே, பிறகு என்ன?
டேய், பிள்ளைல கண்ணுக்குள்ளே நிக்கணும்டா, நான் பிள்ளைல பார்க்கணும்டா.
ஏக்கா கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும், சாமெல்லாம் அள்ளிட்டு வரணும் பாத்துக்க. ரெண்டு மாசம் லீவ் இல்ல, இனிமே ரெண்டு மாசம் இங்கதான் இருப்பானுவ.
டேய், என் வீட்ல கொண்டு விட்டு நான் பாத்துக்கிடுவேன். அங்க அன்னைக்கு எல்லாத்தையும் பார்க்கணும் நாங்க. சரி தமிழே, வந்தேன்னு ஒரு நாலஞ்சு நாள் அங்க இருக்கட்டும். அப்புறம் நான் அம்மா எங்க கூட்டு வந்ததே, அப்புறம் நாங்க எல்லாம் அங்க இருந்துக்கிட்டோமே. சரிங்க அண்ணி. அங்கேயும் எல்லாரும் தேடுவாங்கல்ல அண்ணே?
ஆமாக்கா, சதீஷ் மதனு குமார்லாம் விடவே மாட்டான். எவ்வளவு பாசமா இருப்பாலும் தெரியும்ல.
சரிடா, அங்க ஒரு நாலஞ்சு நாள் இருக்கட்டும். அப்புறம் நம்ம வீட்டுல ஒரு நாலஞ்சு நாள் அப்புறம் அங்க இருக்கட்டும். இல்ல நீ நாலஞ்சு நாள் பரவாயில்ல, அவன் அங்க எந்த பிறகு வரட்டும். பிறகு ஹாஸ்டலுக்கு போகும்போது ஒரு பத்து நாள் முன்னாடி வந்தா போதும். தமிழ் தமிழ் தாமா. நான் வளர்த்ததை விட நீங்க அவனை அதிகமா வளர்த்தீங்களே, பாசம் இல்லாம இருக்குமா? அப்போ அத்தா வராங்களா?
ஆமா வரானுவ.
இனி சண்டை போடுறதுக்கு போதுமே. அதானே, என்ன சண்டை? அந்த பையன் நல்லா பொறுமையா போவாங்க, இவ தான் பொறுமையா போக மாட்டா பாத்துக்க. பொம்பளை பிள்ளை அப்படிதான் இருக்கணும். நம்ம அத்தனா அத்ததான். அம்மா எப்பவும் திட்டிட்டே இருக்காங்க அத்தை. நான் சொல்லிட்டு போறேன், திட்ட வேண்டானே என் தங்கமே. அத்தை, நான் ரெண்டு அத்தனுக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேனே. அப்படியா? என்ன கிஃப்ட்? சொல்ல மாட்டேன், அத்தா வந்தா கொடுப்பேன். அப்படியா? அப்ப என்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆஹா, சொல்ல மாட்டேன். எப்படி செல்லம் கொடுத்து வைக்க பத்தியா எல்லாரும் சேர்ந்தவளுக்கு ஒரு பொறுப்பே கிடையாது. இங்க பாருல, அந்த வீட்லயே பாரு, அன்னைக்கு நம்ம வீட்ல பிள்ளை எல்லாம் எவ்வளவு பொறுப்பா இருக்குன்னு. நீங்க கொஞ்சமாவது இருந்து பழகு. நீ அவளை திட்டிட்டே இருக்காதீங்க. நீ அவ இப்ப பொறுப்பா இருந்து என்ன பண்ண போறா? விடுங்க. அதானே, அத்தைக்காரி இவ்வளவு செல்லமா கொடுப்பாள. நம்மளுக்கு இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்கு பாருங்க. இவ ஒருத்தி தான் கிடக்கா, இவளுக்கு செல்லம் கொடுக்காம.
அதானே.
செம்பமல்லி வா, நம்ம விளையாட போலாம்.
ஏ செம்மமல்லி, பாட்டி அங்க உன்னை தேடிட்டு இருக்கவ, உனக்கு வீட்டுக்கு வரணும்னு எண்ணமே இல்ல.
அவ இங்க இவ சுகமா இருக்கா தெரியுமாங்க? அவ இங்க இருக்க போற எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. அத்தை அத்தைன்னு கால கால சுத்திட்டு வருவா. வேற எந்த பிள்ளையும் வருது? இவ இருக்க போய் தான் அவ வீட்டுக்குள்ளேயே கிடக்கா பாத்துக்க. அத்தை வீட்டுக்குள்ள வர மாட்டேன். அதானே உண்மை சொல்றேன், என்ன ஒரு குணம் உள்ள பிள்ளை தெரியுமா? மீனாவே தான். அதனால என்னமோ தெரியல, இந்த பிள்ளை எனக்கு உடலுக்கு மனசே இருக்க மாட்டேங்குது. போ, இந்த பிள்ளை ஒரு நிமிஷம் என் கையில இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்னமோ ஆயிருது. வேற பேசாம இந்த பிள்ளை எனக்கு தந்துட்டு நீங்க பாட்டுல போங்க.
செம்பகமல்லி.
ஆமாப்பா, நான் இங்கே இருக்கேன்ப்பா. என் தங்கம் என்ன பாசமா இருப்பா தெரியுமா? அதே நீங்க காட்டுற பாசம் அண்ணி. இந்த பிள்ளை எல்லாம் கடக்க போய் தான் எங்க வீடு நல்லா இருக்கு பாத்துக்க. ஆமா, அந்த மூணு பிள்ளை எப்ப வரும்? அவ ஆனந்தி வந்து இருக்கா பாத்தீங்களா, அதனால வரவே மாட்டேக்கானுவ.
ஆமாக்கா, அந்த பிள்ளை ரொம்ப குணம் உள்ள பிள்ளையா இருக்கு. ஆனந்தி அந்த பிள்ளைங்க நல்லா பாக்குறாளா, அவளை விட்டு அந்த பையன் வரமாட்டேங்கன்னுவ.
அந்த பிள்ளை ஒரு நாள் கூட்டிட்டு வரலாம்ல? கல்யாணம் முடிட்டா அண்ணி, விருந்துக்கு கூப்பிட்டுக்கலாம். சரிம்மா, நானும் ஏதாவது செய்யறேனே. ஆ சரிங்க அண்ணி.
எனக்கெல்லாம் அந்த பிள்ளை ரொம்ப பிடிக்கும்க்கா, ரொம்ப பாசக்கார பிள்ளையா இருக்கு.
எனக்கே பார்க்கும் போல இருக்க. சரி, திருப்ப திருப்பி வந்து எப்படி அங்க வந்து பார்க்க வருவேன். அப்ப வாரேனா வீட்டுக்கு?
அப்ப ஹோட்டல்ல அஞ்சு பண்ணட்டா?
வேண்டாம்டா, ஃபங்க்ஷன் டைம் வந்தாதான் ஹோட்டல் தங்குவேன். இப்ப சும்மா தானே வரேன், நான் உன் வீட்லயே தங்கிக்கிட்டேன்.
ம் சரிக்கா.
எங்க கிளம்புமா, நேரம் ஆயிட்டு. தினேஷ், நான் தமிழை பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கக்கா. அம்மா வேங்க
அப்பா, பாட்டி இப்ப வந்துருவாங்க. எல்லாம் இவளுக்கு தான் தெரியுது. ஆமா, செண்பலிக்கு ஒரு துணி வலி இல்ல, அதான் போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போனவ.
நம்ம போயிருக்காவளோ?
ஆமாப்பா, அத நாங்க பாட்டி வீட்ல தானே நின்னுட்டு இருந்தோம். அங்க எல்லா துணியும் போட்டுட்டு வந்துட்டேன்னா அதான் பாட்டி போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க. செம்பவள்ளி, நீ எல்லாருக்கும் ரொம்ப வேலை வாங்குறேன்னு நினைக்க. இல்லம்மா.
அதுக்கு என்ன, சின்ன பிள்ளை தானே. சரிக்கா, அம்மா தானே அது போலன்னு சொல்லிடு.
இப்போ வந்துருவாவ. மாமா
என்ன தங்க?
மாமா மாமா, எனக்கு நீங்க போன் வாங்கி கொடுக்கேன்னு சொன்னீங்க, வாங்கியே கொடுக்கல. போனா இப்ப எதுக்கு உனக்கு போனே? நல்லா கேளு. அத்தை, என் கிளாஸ்ல எல்லாரும் போன் வச்சிருக்காங்க அத்தை. எல்லாரும் வச்சிருந்தாலும் நீ வைக்க கூடாது, புரியுதா? நீங்க திருப்பத்தனுக்கும் திருப்பத்தனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்திருக்கீங்க, எனக்கு மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி, நீயும் டுவெல்த்து போ, மாமா வாங்கி தரேன்.
ஏங்க, அவளுக்கு எதுக்குங்க இப்போ? வீட்ல இருக்கா, டிவி பார்த்துட்டு இருக்கா, வேற என்ன வேணும்? அத்தை, அத்தை சொல்றது சரிதானே? இப்போ உனக்கு எதுக்கு மொபைல்? ஏறு, என் வீட்ல இப்படிதான் கேட்டுட்டு இருக்க பாத்துக்க. அம்மாவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது போன் கேக்குறது.
பாரு, அப்பா ஏசுவாங்க, பாட்டி ஏசுவாங்க, வேண்டாம் செல்லம்.
நீங்க எனக்கு வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா? திலிப்பத்தா திலிப்பனத்தனுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கீங்க, ஆனா எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
சரி, டுவெல்த்து முடிச்சோடனே வாங்கி தரேன், போதுமா?
இல்ல, எனக்கு இப்பவுமே வேணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் மாமா வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டேன். படிக்கிறது பத்தாம் கிளாஸ், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல சவால் வேற விட்டுட்டு வந்திருக்காங்க. பாரு, வேற என்ன வேணாலும் கேளு வாங்கி கொடுப்பாங்க. போன் மட்டும் கேட்டா தோத்து வந்துருச்சு. மாமா இவ்வளவு அதட்டுதானே, அவளுக்கு கொஞ்சமான மண்டையில ஏறுதானே பாரு. அண்ணி, அவ என்ன கேட்டாலும் சரி, போன் மட்டும் அவ கையில போகவே கூடாது. அதான் உன் கையில நான் ஒப்படைச்சிட்டேனே. என்னையும் பாரு, எப்ப என்னால அவளை சமாளிக்க முடியாது. பேசாம நீ அந்த வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போ, சந்தோஷமா போவேன்.
சரி, நான் சொல்றேன்ல மாமா, பிளஸ் டூ முடிச்சோன்னு உனக்கு வாங்கி தரேன், போதுமா?
சரி, அது வரைக்கும் உங்க போனையாவது கொடுங்க.
ஏன் போனா அப்ப எனக்கு வேண்டாமா?
ஆ, நீங்க தானே எனக்கு பிளஸ் டூ முடிச்சு வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அது வரைக்கும் உங்க போனை தாங்க. அவ என்ன அழகா டீ பேசுறா பாத்தீங்களா?
நீ என்ன சொன்னாலும் சரி, போன் மட்டும் மாமா வாங்கி தர மாட்டேன்.
மாமா, நான் செல்ல மருமக தானே, உங்க செல்ல மருமக தானே, வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? டா சென்டிமெண்ட தாக்கிட்டால என்னத்த சொல்ல?
சரி பாப்போம். ஆ,
பாப்பலாம் இல்ல, எனக்கு வாங்கி கொடுக்கணும். என்னம்மா தமிழ் எப்போ வந்த? இப்பதான் வந்தேன். சரிம்மா, நான் துணி எடுத்து கொண்டு வச்சுட்டு வரேன். பாரு, என்ன நீ கேட்டாலும் சரி, போன் மட்டும் நான் வாங்கி தர மாட்டேன். என்ன போன் கேட்க ஆரம்பிச்சலவா? ஐயோ அத்தை, பாட்டி முன்னாடி சொல்லாதீங்க, அவ்வளவுதான். ஆமாத்த, இவளுக்கு இப்ப போன் வேணுமா? அடம் பிடிச்சு கேட்டுட்டு இருக்கா என் மாமா கிட்ட. இல்ல, அவ என்ன நீ கேட்டாலும் சரி, போனை மட்டும் வாங்கி கொடுக்காத. இந்த வீடே எனக்கு விரதமா இருக்குது. நீ எப்படி பேசுறா பாருங்க. இப்படிதான் பேசுவ பாத்துக்க. இந்த வீட்டுல உள்ளவங்க எனக்கு சூழ்ச்சி பண்ணுதாங்க. மாமா, நீங்களும் எனக்கு சூழ்ச்சி பண்ணிடாதீங்க மாமா, எனக்கு வாங்கி கொடுங்க மாமா.
என் தங்க பிள்ளைக்கு வாங்கி தரேன், சரியா? அத்தை போட்டோ வாங்கி தரேன். அத்தைக்கு தெரிஞ்சா மாமா ஓட விட்டு அடிப்பா.
சரிங்க மாமா. டா காதுல ஓதுறான் பாரு. நீ வாங்கி கொடுத்துறா அத்தை, எனக்கு தெரியும். இல்ல தமிழ் பேச்ச கேளு, அப்பதான் உருப்படுவ.
சரிக்கா, பத்து பிள்ளை தானே.
அவ சாக்லேட் கேட்டா வாங்கி கொடுங்க, அவ கேக்குறது போனு.
சரி சரி, மாமா பேர வாங்கி தரேன்.
ம், சரிங்க மாமா.
பாரு, வாங்கி கொடுப்ப, வேண்டாத வேலை எதுவும் பாத்துறாத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன் மாமா. ஆமாமா, அதெல்லாம் அவ பாத்துக்கிடுவா. இரு கொன்னலாம். தமிழே, அவளை சத்தம் மட்டும் வையே. எங்க வீட்ல எல்லாருமே அத்தை பக்கம் தான், மாமா மட்டும்தான் என் பக்கம்.
என் தங்கமே, என் தங்கம்.
ஆமாமா, இப்படி செல்லம் கொடுத்தாவல்ல, பத்தியா அவ எப்படி சொல்றானே? ஏங்க, அவ என்ன சொன்னாலும் அவளுக்கு போன் மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. ஐயோ, நீங்களாச்சும் உங்க மருமகளாச்சும். நான் வேலை பார்க்க போறேன். தங்க பிள்ளை, நீ வா தங்கம். ம், சரிங்க அத்தை. ஏ அத்தை பேச்ச கேளு, அத்தை சொன்னா சரியா இருக்கும். அத்தை சொல்றது உங்களுக்கு மட்டும் தான் சரியா இருக்கும், எனக்கு சரியாவே இருக்காது. அப்படியா? உனக்கு மாமா எப்படி போன் வாங்கி தராங்கன்னு நானும் பாக்குறேன்.